வேளாங்கண்ணி பேராலய திருவிழாவை முன்னிட்டு தாம்பரம் திருச்சிராப்பள்ளி மற்றும் தாம்பரம் வேளாங்கண்ணி இடையே சிறப்பு ரயில்களானது இயக்கப்பட உள்ளது. அதை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six double one eight Tiruchirappalli Tambaram சிறப்பு ரயிலானது திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் பன்னிரெண்டு மணிக்கு புறப்பட்டு அன்று மாலை நான்கு இருபது மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six double one seven Tambaram Tiruchirappalli சிறப்பு ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் முப்பதாம் தேதி காலை பத்து நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு அன்று மாலை நான்கு பத்து மணிக்கு திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இப்போ இந்த ரயிலில் கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ரயிலில் வந்து ரெண்டு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், மூணு ஸ்லீப்பர் கோச்சஸ், ஏழு அன்ரிசர்வ்டு கோச்சஸ் மற்றும் வந்து இரண்டு எஸ்எல்ஆர்டி கோச்சஸ் மொத்தமாக சேர்த்து பதினான்கு பெட்டிகளை கொண்ட ரயிலாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கு. Train number zero six double one nine Tambaram Velankanni சிறப்பு ரயிலானது தாம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஏழு பத்து மணிக்கு புறப்பட்டு மறுநாள் அதிகாலை மூன்று முப்பத்தைந்து மணிக்கு வேளாங்கண்ணி ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number zero six one two zero Velankanni Tambaram சிறப்பு ரயிலானது வேளாங்கண்ணி ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் முப்பதாம் தேதி இரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை எட்டு இருபது மணிக்கு தாம்பரம் ரயில் நிலையத்தை சென்று சேரும். இப்போ இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். ரெண்டு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், மூணு ஸ்லீப்பர் கோச்சஸ், ஏழு அன்ரிசர்வ்டு கோச்சஸ், ரெண்டு எஸ்எல்ஆர்டி கோச்சஸ் மொத்தமாக சேர்த்து பதினான்கு பெட்டிகளை கொண்ட சிறப்பு ரயிலாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கு. இந்த ரயிலானது தமிழகத்தின் செங்கல்பட்டு, விழுப்புரம், பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, பேரளம், திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் இந்த ரயிலானது நின்று செல்லும். மக்களை, இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.